அனைவருக்கும் அதியமான் குழுமத்தின் வணக்கம். இன்று தமிழ்நாடு பள்ளிக் கல்வித்துறை பன்னிரெண்டாம் வகுப்பிற்கான பொதுத் தேர்வு தேதிகளை அறிவிச்சிருக்காங்க. அதாவது மார்ச் ரெண்டாயிரத்தி பதினேழு மார்ச்சில் நடக்கக்கூடிய பப்ளிக் எக்ஸாம் டைம் டேபிளை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தமிழ் முதல் தாள் முதல்ல ஆரம்பிக்கிறது வந்து தமிழ் முதல் தாள் தான். டென்த்துக்கும் சரி டுவெல்த்துக்கும் சரி. தமிழ் முதல் தாள் வந்து இரண்டு மூன்று ரெண்டாயிரத்தி பதினேழு வியாழக்கிழமை ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அடுத்த நாளே தமிழ் இரண்டாம் தாளும் நடக்குது, மூன்று மூன்று ரெண்டாயிரத்தி பதினேழு வெள்ளிக்கிழமை. ஸோ வியாழக்கிழமை முதல் தாள், வெள்ளிக்கிழமை இரண்டாம் தாள். இரண்டாம் தேதி முதல் தாள், மூன்றாம் தேதி வந்து இரண்டாம் தாள் நடக்குது. அடுத்தது இரண்டு நாட்கள் விடுமுறை இருக்குது, சரிங்களா? அதுக்கப்புறம் ஆங்கிலம் ஆங்கிலம் முதல் தாள் வந்து ஆறு மூணு ரெண்டாயிரத்தி பதினேழு திங்கட்கிழமை. அதுக்கு அடுத்த நாளே ஆங்கிலம் இரண்டாம் தாள் ஏழு மூணு ரெண்டாயிரத்தி பதினேழு செவ்வாய்க்கிழமை. திங்கட்கிழமை முதல் தாள், செவ்வாய்க்கிழமை இரண்டாம் தாள். அதுக்கப்புறம் இரண்டு நாட்கள் விடுமுறை. இரண்டு நாட்கள் விடுமுறை முடிஞ்சதுக்கப்புறம் வணிகவியல், மனையியல், புவியியல் இந்த மூணு எக்ஸாம் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி வரும். அதாவது அவங்க எடுத்த கோர்ஸை பொறுத்து மாறும். ஸோ வணிகவியல், புவியியல், மனையியல் இந்த மூணு எக்ஸாமும் பத்து மூணு ரெண்டாயிரத்தி பதினேழு வெள்ளிக்கிழமை நடக்கும். அடுத்தது இரண்டு நாட்கள் விடுமுறை. எல்லா கோர்ஸுக்குமே ரெண்டு நாள் விடுமுறை இருக்கும் சென்டரில். ஸோ அந்த ரெண்டு நாள் லீவு முடிஞ்சதுக்கப்புறம் வேதியியல், கணக்கு பதிவியல் இந்த ரெண்டு தேர்வுகளும் பதிமூணு மூன்று ரெண்டாயிரத்தி பதினேழு திங்கட்கிழமை நடக்கும். வேதியியல், கணக்கு பதிவியல் இந்த ரெண்டுமே பதிமூன்று மூன்று ரெண்டாயிரத்தி பதினேழு அன்று நடக்கும். அடுத்தது மூன்று நாட்கள் விடுமுறை. இந்த மூன்று நாட்கள் விடுமுறை முடிஞ்சதுக்கப்புறம் தகவல் தொடர்பு ஆங்கிலம், அதாவது கம்யூனிகேட்டிவ் இங்கிலீஷ், இந்திய கலாச்சாரம், கணிப்பொறி அறிவியல், உயிர் வேதியியல், மேம்படுத்தப்பட்ட மொழிப்பாடம் அட்வான்ஸ் லாங்குவேஜ் தமிழ் இந்த எல்லா எக்ஸாமும் தனித்தனியாக பதினேழு மூன்று ரெண்டாயிரத்தி பதினேழு பதினேழு மூன்று ரெண்டாயிரத்தி பதினேழு வெள்ளிக்கிழமை நடக்கும். என்னென்ன எக்ஸாம் பார்த்தோம்னா தகவல் தொடர்பு ஆங்கிலம், கம்யூனிகேட்டிவ் இங்கிலீஷ், இந்திய கலாச்சாரம், கணிப்பொறி அறிவியல், உயிர் வேதியியல், மேம்படுத்தப்பட்ட மொழிப்பாடம், அட்வான்ஸ் லாங்குவேஜ் இது எல்லாமே பதினேழு மூன்று ரெண்டாயிரத்தி பதினேழு வெள்ளிக்கிழமை நடக்கும். இது முடிஞ்சதுக்கப்புறம் மூன்று நாட்கள் விடுமுறை. இந்த மூணு நாள் விடுமுறை முடிஞ்சதுக்கப்புறம் இயற்பியல், பொருளியல் இந்த எக்ஸாம்ஸ் வந்து இருபத்தி ஒன்று மூன்று ரெண்டாயிரத்தி பதினேழு செவ்வாய்க்கிழமை நடக்கும். இருபத்தி ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி பதினேழு செவ்வாய்க்கிழமை. அடுத்தது மறுபடியும் ரெண்டு நாள் விடுமுறை. இந்த ரெண்டு நாள் விடுமுறைக்கு அப்புறம் தொழிற்கல்வி தியரி, அரசியல் அறிவியல், செவிலியர் கல்வி, அது மட்டும் இல்லாமல் பொது புள்ளியியல் இது எல்லாமே தொழிற்கல்வி தியரி, அரசியல் அறிவியல், செவிலியர் கல்வி இது வந்து பொதுவாக இருக்கிறது. அடுத்தது வந்து பு புள்ளியியல் இதெல்லாமே இருபத்தி நான்கு மூன்று ரெண்டாயிரத்தி பதினேழு வெள்ளிக்கிழமை நடக்கும், சரிங்களா?
இதுக்கப்புறம் ரெண்டு நாள் விடுமுறை. இந்த இரண்டு நாள் விடுமுறைக்கு அப்புறம் கணிதம், விலங்கியல், நுண்ணறிவியல், ஊட்டச்சத்து மற்றும் உணவியல் இந்த எக்ஸாம்ஸ் எல்லாமே இருபத்தி ஏழு மூன்று ரெண்டாயிரத்தி பதினேழு திங்கட்கிழமை நடக்கும். என்னென்னு பார்த்தோம்னா கணிதம், விலங்கியல், நுண்ணறிவியல், ஊட்டச்சத்து மற்றும் உணவியல் இது எல்லாமே இருபத்தி ஏழு மூணு ரெண்டாயிரத்தி பதினேழு திங்கட்கிழமை நடக்கும். இது முடிஞ்சதுக்கப்புறம் மூன்று நாட்கள் விடுமுறை. இந்த லீவு முடிஞ்சதுக்கப்புறம் இரு முப்பத்தி ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி பதினேழு வெள்ளிக்கிழமை அப்போ உயிரியல், வரலாறு, தாவரவியல், வணிக கணிதம் இதெல்லாமே நடக்கும். உயிரியல், வரலாறு, தாவரவியல், வணிக கணிதம் இதெல்லாம் முப்பத்தி ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி பதினேழு வெள்ளிக்கிழமை நடக்கும். ஸோ கடைசி எக்ஸாம் இதுதான். உயிரியல், வரலாறு, தாவரவியல், வணிக கணிதம் இதெல்லாம் தான் கடைசி எக்ஸாம்ஸ் நடக்கும். எக்ஸாம் எழுதுகிற எல்லாத்துக்கும் ஆல் the best. எங்களோட தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டிஎன்பிஎஸ்சி பாடத்தில் உள்ள வரலாறு, அறிவியல், நடப்பு நிகழ்வுகள், கணிதம் பற்றிய விவரங்கள் அறிய எங்களோடு இணைந்திருங்கள். நன்றியுடன் அதியமான் குழுமம். நன்றி, வணக்கம்.